அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to Ihsaan garments. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது leggings கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா லைக்ரா காட்டன் leggings Premium குவாலிட்டியில் உங்களுக்கு இருக்கும். 25+ கலர்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள். 4 பீஸ் எடுத்திங்கன்னா 550 ரூபா. இது பாருங்க, கலர் ஷர்ட் வந்து நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. இது எல்லாமே வந்து ரேர் கலர்ஸ். இந்த கலர்ஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் எங்கேயுமே கிடைக்காது. இங்கே பாருங்க, baby pink colour, XL double XL ரெண்டு சைஸ் இருக்குது. அடுத்து பிளாக். இது எல்லாமே ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது மைரா குர்த்தி பிராண்ட். இது ஒரு மிலாஞ்ச் கலர். இதோட ஃப்ளெக்சிபிலிட்டி பாருங்க, இந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக எங்கேயுமே தர முடியாது லைக்ரா காட்டனில். தென் எங்கேயும் பாருங்க, ரொம்பவே உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு பேண்ட்டாக தான் இது. ஹைட்டும் வந்து பாருங்க, ரொம்பவே ஃப்ளெக்சிபிள் அண்ட் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்த ஒரு கலர் பிஸ்கெட் கலர், கொஞ்சம் peach colour, XL and double XL ரெண்டு சைஸ் இருக்குது. அடுத்து பாருங்க ரெட். நீங்கள் ஹோல்சேலாக எடுப்பீங்க அப்படின்னா மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து தனியாக ரேட் வந்து சொல்லுவாங்க. நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு பண்டலாக 10 10 பீஸாக வந்துடும். வித் கலர் சார்ட்டோட, கலர் மிக்ஸோடு வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நீட்டான ஒரு பேக்கேஜில் உங்களுக்கு அட்டை வச்சு பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்க,
டாட்டா.
வந்து சாஃப்ட் காட்டனு 25+ கலர்ஸ் வந்து இருக்குது. Premium quality leggings. Colours எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க,
இந்த மாதிரி பக்கம்.
இந்த அளவுக்கு குவாலிட்டியான பேக்கிங்கில் உங்களுக்கு யாருமே இந்த ரேட்டுக்கு தர மாட்டாங்க. உங்களுக்கு என்ன ஃபேண்ட்டு வேணும் அப்படின்னாலும் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கலர் சார்ட் வந்து வாட்ஸ்அப்லேயும் சென்ட் பண்ணுவோம். 4 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 550 ரூபா தான். ஒரு பீஸ் மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 150 ருபீஸ். நீங்கள் நம்ம டாப்ஸும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். டாப்ஸ் ப்ளஸ் leggings ஃபேண்ட் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி 1000 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி. அடுத்து வந்து நம்ம பிளாசோ ஃபேண்ட் வந்து பார்க்கலாம். பிளாசோ ஃபேண்ட் கோல்டன் கலரில் பிளாசோ ஃபேண்ட். இது வந்து கோல்டன் கலர் நமக்கு ரேர் கலர் தான். இது வந்து ஃப்ரீ சைஸ். இது வந்து சாம்பிளுக்காக தான் பீஸ், இது ஒன்று தான் இருக்குது. நீங்கள் வந்து அந்த leggings மாதிரியே உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது பண்டில் மாதிரியே வந்துடும். அடுத்து வந்து பட்டியாலா. பட்டியாலா வந்து உங்களுக்கு நிறையா ஃப்ளீட் வச்சுருக்கும். நிறையா ஃபேண்ட்டில் வந்து ஃப்ளீட்ஸ் கம்மியாக இருக்கும். பட் இதில் வந்து நிறையா ஃப்ளீட்ஸோடு இருக்குது. இது வந்து same it's a sample piece. உங்களுக்கு பட்டியாலா ஃபேண்ட் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன கலரு என்னென்ன சைஸ் இருக்குது எல்லாம் சென்ட் பண்ணுவோம். இது ஹோல்சேலாக எடுத்திங்கனாலும் சேம் அந்த leggings மாதிரியே 10 10 பீஸாக பண்டலில் வந்துடும். பிளாசோ ஃபேண்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 180, பட்டியாலாவோடது வந்து 200.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.